ஒரு தேவைக்கு போய் கடனை வாங்கிடுறோம். ஆனா அந்த கடனை வாங்கலாம், கடன் ரசூலுல்லாஹ் வாங்கியிருக்கிறாங்க. கடன் வாங்காட்டி மனுஷன் வாழ இயலாது. நெருக்கடிகளுக்கு எல்லாருக்கும் தேவைகள்லாம் பூர்த்தியை செய்யற அளவுக்கு எல்லாம் காசை கொடுக்கல. திடீர்னு ஒரு ஏத்தம் இறக்கம் அவசரங்கள்லாம் வரத்தான் செய்யும். ஆனா அந்த கடன் வாங்குவதற்குன்னு சில நெறிகள் இருக்கிறது, சில பொறுப்புகள் இருக்கிறது, சில முறைகள் இருக்கிறது. அதுகளை பேணல் என்று சொன்னா பிறர் பொருளை சாப்பிட்டு நம்ம அமலையெல்லாம் அடுத்தவனுக்கு கொடுத்த மாதிரியான ஒரு நிலைமை என்ன செஞ்சிடும், உண்டாகி போயிடும். எந்த அளவுக்கு சொல்லப்படுது என்று கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுகுஃபர் லி ஷஹீதி குல்லு தம்பின் இல்ல தைன். ஒரு மனிதன் செய்கிற எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடும் ஷஹீதா இருந்தால், அல்லாஹ்வுக்காக உயிரை தியாகம் பண்ணிவிட்டால் மன்னிக்கப்பட்டது இல்ல தைன், கடனை தவிர. ஏன்னா கடன்கிறது மனுஷனுக்கு செய்ய வேண்டிய தப்பு. அப்ப கடன்காரங்க வந்து நிப்பானா இல்லையா? நம்ம நம்ம ஒரு ஆளை கடன் வாங்கிட்டு செலுத்தாம மூத்தா போயிட்டோம்னு சொன்னா அவன் என்ன செய்வான்? அல்லாட்ட வந்து கேட்பான், யா அல்லாஹ் இவன் என்கிட்ட கடன் வாங்கினா திருப்பி தரல, என்னடா அது? ஆமா, அப்போ உன் தொழுகையில அவன்கிட்ட கொடு, உன் நோம்பெல்லாம் அவன்கிட்ட கொடு, உன் ஜக்காத்தில் அவன்கிட்ட கொடுத்தா உண்மைலாம் போயிடும். இப்ப அப்ப இந்த கடன்கிறது வந்து பயங்கரமான ஒரு விஷயம். நம்முடைய அமல்களை எல்லாம் அடுத்தவர் கொண்டு போய் சேர்த்துரும்னு நம்ம பயப்படணும். கடனுக்கு நம்ம யாரும் பயப்பட